இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படின்னா சொல்லும் போதே ஒரு புத்துணர்ச்சி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க புது புது விஷயங்களை தேடி அலைந்து அந்த விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க. புதிதாக ஒரு விஷயத்தில் இறங்கணும் அப்படின்னா கவலைப்படவே மாட்டாங்க. சரி, நான் அதை கற்றுக்கிறேன், அதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி புது விஷயத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. கடந்த விஷயங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணனா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு வீறு கொண்டு எழக்கூடியவங்க. எல்லா விஷயத்தையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடியவங்க. கடலில் எப்படி அடுத்தடுத்து அலைகள் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும், அது மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். புது புது விதங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நீதி தவறாமல் ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படக்கூடியவங்க. நில ராசி என்பதனால பொறுமை நிறையா இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த ஐந்தாறு நாட்களாகவே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வருகின்ற மாதத்தில் மாத கிரகம் மாத கோள் என்று அழைக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறார். ஏன்னா சூரியன் சந்திரனோட ராசியில் கடக ராசியில் போய் சஞ்சரிக்கக்கூடிய காலம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே ஜூன் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்குது. இந்த மாதம் முழுவதுமே சூரியன் கடக ராசியில சில நாட்கள் புதனுடன் இணைந்து பயணிக்க இருக்கிறார். சில நாட்கள் சுக்கிரனோடும் சில நாட்கள் சூரியனோடும் இணைந்து பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்துல பல கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறதுக்கு, குறிப்பாக சனி பெயர்ச்சி வக்கரகம் அடையக்கூடிய காலகட்டம். பல வாரங்களாக நிறைய பிரச்சனைகளை பல கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுனால நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய இன்னல்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். கிரகங்களுடைய தன்மை ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கும். என்னமோ சொல்லுவாங்களா, ஆட்டி படைக்கிற கிரக அமைப்புகள் இருந்தது.
இனி வருகின்ற நாட்கள் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கேது செவ்வாயுடைய சேர்க்கை இருக்கிறதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பெரிய வில்லங்கங்கள் அதிகம் உங்களை தேடி வராது. செவ்வாய் பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் நடக்க இருக்கிறதுனால ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோள்களுடைய சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான மாதமாகவும் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகவும் நிறைய அலு அனுகூலமான பலன்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த மாதத்தில் நிறைய கடினமான விஷயங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அவ்வளோ பெரிதாக உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நிறைய கஷ்டங்களை பட்டு பட்டு அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. இனி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பம்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அலுவலகத்தில் கூட நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழுவோடு இணைந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் பயணம் செல்றதுனால பெரிய பாதிப்பு பிரச்சனை எதுவும் எழாது. தொழில் சார்ந்த எந்த திட்டங்களையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தீட்டினீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்களில் எந்த ஒரு தவறும் நடக்காது, தள்ளி போகவும் தள்ளி போகாது. உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்காரகன் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா காதலிச்சு பண்ணியே கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சிகரமான தருணமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நிதி சம்பந்தமான பிரச்சனை அவ்வளோவா வராது. ஏன்னா கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகள், நிறைய செலவுகள், திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், விரயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு வருமானம் வரும், சேமிப்பு கொஞ்சம் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சாதகமாக இருக்குது, நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏழில் சூரியன் சஞ்சரிப்பதனால பணியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வசிக்கிற இடத்துலையே கூட நல்ல ஒரு ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் இருக்கிற இடத்த விட்டுட்டு கூட கொஞ்சம் இடம் பெயர்ப்பு இந்த காலகட்டத்தில் செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேற்றுவார். சின்ன சின்ன தடைகள் வரும், பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு தகுதியான வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரைய செலவு கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். வரவு செலவில் இருந்த பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே குறையும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அஷ்டமத்தில் கேது இருக்கிறதுனால ஜூலை முப்பது வரை செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன சங்கடங்கள் இது எல்லாமே சரியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், இடையூறுகள், அவமானங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு இந்த காலகட்டத்தில் இருக்காது. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இதுனா வரைக்கும் ஒரு விதமான குழப்பத்தோடு இருந்தவங்க இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகும். ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். புதன் சாதகமாக இருப்பார். அதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தடைப்பட்ட பணம்லாம் ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் புதிய சொத்து வாங்குவீங்க, ஒரு சிலர்லாம் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வை ஜீவஸ்தானத்தில் கிடைப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கொடுத்த வாக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கரெக்டான டைமில் காப்பாற்றுவீங்க. அதனால் உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் வழிபட மறந்துடாதீங்க. எப்பவுமே உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாளைக்காவது போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள் சரியாகும். அதனால் ஆள் மனதில் இருக்கிற குழப்பங்களும் கஷ்டங்களும் குறையணும் அப்படின்னா குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. புதிய நம்பிக்கை கிடைக்கும், பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். உறவுகளால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் கூட ஒரு சில இடத்துல உறவுகளால் ஏதாவது ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். மனம் தெளிவு கிடைக்க குலதெய்வத்தை வழிபடுங்க. ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இருக்கிற இடத்த விட்டு வேற இடம் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது தொழிலாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய குடு வீடாக இருக்கலாம். சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய மாற்றமாக தெரியாது. இந்த காலகட்டத்தில் இந்த மாற்றம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் இறங்குறது நல்லது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுனா வரையிலும் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் நீங்கள் எடுக்கிற முயற்சியில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் நிறைய தாக்கத்தை, நிறைய இன்னல்களை உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அது எல்லாமே சரியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். வீண் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா மறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணியிடத்துல சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். உங்களுடைய நிம்மதி குறையிற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலர் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. திங்கட்கிழமை அன்று சந்திர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மகர ராசி என்பவர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.